ரெவன்யூ ஸ்டாம்ப் என்றால் என்ன? பகுதி இரண்டு. stamp ஒட்ட வேண்டிய ரசீதுக்கு ஒட்டவில்லை என்றால் அதை சாட்சியமாக கொடுக்க நேர்கிற போது ரூபாய் பத்தா பத்து அபராதமாக கட்டி சரி செய்து கொள்ளலாம். அது சட்டப்படி செல்லத்தக்கது. promissory note என்று சொல்லக்கூடிய கடன் உறுதி பத்திரத்திற்கு எவ்வளவு தொகையாக இருந்தாலும் ஒரு ரூபாய் ரெவன்யூ stamp ஒட்டினால் போதுமானது. அது கோடியாக இருந்தாலும் அதற்கு மேல் இருந்தாலும் ஒரு ரூபாய் ரெவன்யூ ஸ்டாம்பே போதுமானது. ரூபாய் இரநூத்தி ஐம்பதுக்கு உட்பட்ட தொகைகளுக்கு ரூபாய் பத்து காசு மதிப்புள்ள ரெவன்யூ ஸ்டாம்பும், இரநூத்தி ஐம்பதிலிருந்து ஆயிரத்துக்கு உட்பட்ட தொகைக்கு பதினஞ்சு காசு மதிப்புள்ள ரெவன்யூ ஸ்டாம்பும், ஆயிரத்துக்கு மதிப்புள்ள மேல் தொகைக்கு எழுதினால் ரூபாய் இருபத்தைந்து காசு மதிப்புள்ள ரெவன்யூ ஸ்டாம்பும் ஒட்டினால் போதுமானது. ஆனால் ஒரு ரூபாய் மதிப்புள்ள ரெவன்யூ stamp தான் புழக்கத்தில் இருப்பதால், அதாவது மத்திய அரசு அச்சடிப்பதால் எல்லா promissory நோட்டிற்கும் எவ்வித மதிப்பு இருந்தாலும் அதற்கு ரூபாய் ஒரு ரூபாய் மதிப்புள்ள ஸ்டாம்பை ஒட்டினால் போதுமானது. இந்த ரெவன்யூ stamp ஒட்டாமல் வாங்கிய ப்ரோ நோட்டு சட்டப்படி செல்லாது. எந்த கோர்ட்டிலும் வழக்கு போட முடியாது. அபராதம் கட்டினாலும் அதை ஏற்க முடியாது. எனவே ப்ரோ நோட் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.